பிரசவம் இந்த வார்த்தையை கேட்டாலே முதல்ல மனசுல வர்றது வலிதான். ஆனா அந்த வலிய பத்தின நம்ம பயம்தான் அத ஒரு பெரிய வேதனையா மாத்துதுன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம அறிவியலை வச்சு அந்த பயத்தை எப்படி ஒரு பெரிய சக்தியா மாத்துறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு விஷயம் உங்க பிரசவ அனுபவத்தையே மாத்திடும். பாருங்க, இந்த ஒரு வரியில தான் மொத்த விஷயமே இருக்கு. டாக்டர் பிரசாந்த் சொல்ற மாதிரி பிரசவ வலிங்கிறது உங்க உடம்பு கரெக்டா வேலை செய்யுதுன்னு காட்டுற ஒரு நல்ல சிக்னல். ஆனா அந்த வலியோட பயம் சேரும்போது தான் அது நம்மால தாங்க முடியாத வேதனையா மாறுது. நம்மளோட நோக்கம் அறிவியலை வச்சு அந்த பயத்தை உடைக்கிறது தான். சரி, அப்போ அறிவியலை வச்சு அந்த பயத்தை எப்படி ஜெயிக்கிறது? இதுதான் நாம இப்போ பதில் தேட போற முக்கியமான கேள்வி. இது சும்மா தைரியமா இருங்கன்னு சொல்ற அட்வைஸ் கிடையாது. உங்க உடம்பு எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அந்த அறிவே உங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தையும் சக்தியும் கொடுக்கும்.
அந்த சக்தியை அடையிறதுக்கு முதல்ல நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு சூப்பரான சிஸ்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வலியை குறைக்கிற டெக்னிக்ஸை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி அந்த டெக்னிக்ஸ்லாம் ஏன் வேலை செய்யுதுன்னு சொல்ற ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான அறிவியலை புரிஞ்சுக்கலாம். அதுதான் கேட் கண்ட்ரோல் தியரி.
இந்த கேட் கண்ட்ரோல் தியரிய சிம்பிளா புரிஞ்சுக்க உங்க தண்டுவடத்தை ஒரு செக்யூரிட்டி கார்டு, அதாவது ஒரு கேட் கீப்பர் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஒரே நேரத்துல நிறைய தகவல்கள் மூளைக்கு போக முயற்சி பண்ணும்போது இந்த கேட் கீப்பர் சிலதை மட்டும்தான் உள்ள விடும், மொத்தத்தை வெளியவே நிறுத்திடும். இங்க தான் ஒரு மஜா ரேஸே நடக்குது. நம்ம ஆம முயல் கதை மாதிரி தான். பிரசவ வலி சிக்னல்கள் ஒரு ஆம மாதிரி மெல்லிசான நரம்புகள் வழியா ரொம்ப மெதுவா மூளைக்கு போகும். ஆனா தொடுதல், அழுத்தம் மாதிரி நல்ல உணர்வுகள்லாம் ஒரு முயல் மாதிரி தடிமனான நரம்புகள் வழியா ஜெட்டு வேகத்துல போகும். அப்ப என்னாகும்? வலி சிக்னல் வர்றதுக்கு முன்னாடியே இந்த நல்ல உணர்வுகள் போய் அந்த கேட்டை மூடிடும். அவ்வளவுதான். சரி, அந்த கேட்டை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கு என்னென்ன கருவிகள் இருக்குன்னு பார்க்கலாமா? நம்மளோட முதல் கருவி உங்ககிட்ட எப்பவுமே இருக்கிற ஒண்ணு, அதுதான் உங்க சுவாசம். இது புயல்ல மாட்டின கப்பலுக்கு நங்கூரம் மாதிரி, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்தது. எல்லாரும் சொல்றதுதான், நல்லா மூச்சு இழுத்து விடுங்கன்னு. ஆனா இது வெறும் கவனத்தை திசை திருப்புறதுக்கு மட்டுமா? இல்லவே இல்ல. பிரசவத்தின் போது நம்ம சரியா மூச்சு விடுறது ஏன் அவ்வளவு முக்கியம்னு அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை இப்ப பார்க்கலாம்.
நீங்க சரியா மூச்சு விடும்போது உங்க உடம்புக்குள்ள என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கும் குழந்தைக்கும் ஆக்சிஜன் தாராளமா கிடைக்கும். இதனால கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க கருப்பை தசைகளுக்கு நல்ல சக்தி கிடைச்சு தசைப்பிடிப்பெல்லாம் குறையும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க சுவாசம் உங்க உடம்புக்கு எல்லாம் ஓகே, ரிலாக்ஸ் பண்ணுன்னு ஒரு மெசேஜ் அனுப்புது.
இதோ, இது ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக் தான். ஒவ்வொரு கான்ட்ராக்ஷன் ஆரம்பிக்கும் போதும் மூக்கு வழியா நல்லா ஆழமா மூச்சை இழுத்து வாய் வழியா மெதுவா வெளியே விடுங்க. வலி அதிகமாகறப்போ மூச்சை வெளியே விடுறதுல மட்டும் கவனம் வைங்க. உள்ள இழுக்கிறத விட வெளியே விடுற நேரம் அதிகமா இருக்கணும். வேணும்னா இப்பவே உங்க பார்ட்னரோட சேர்ந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்மளோட அடுத்த கருவி மூமெண்ட், அதாவது அசைவு. பொதுவா பிரசவம்னாலே பெட்ல படுத்திருக்கணும்னு ஒரு நினப்பு இருக்கு. ஆனா அது உண்மையல்ல. அசைவும் சரியான பொசிஷனும் தான் உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஒரு நம்பரை பாருங்க, இதுவே போதும் மூவ்மெண்டோட பவர் என்னன்னு புரிஞ்சுக்க. நீங்க குத்த வச்சு உட்காரும்போது உங்க இடுப்பு எலும்பு கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வரைக்கும் அதிகமாக விரியுது. அதாவது குழந்தைக்கு வெளியே வர்றதுக்கு அவ்வளோ எக்ஸ்ட்ரா இடம் கிடைக்குது. இது எவ்வளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. அப்போ எந்த மாதிரி பொசிஷன்ஸ்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்? சிம்பிளா சொன்னா நிமிர்ந்து நிக்கிற மாதிரி எந்த பொசிஷன் வேணும்னாலும் இருக்கலாம். நடக்கிறது, நிக்கிறது, இதெல்லாம் கிராவிட்டிய உங்களுக்கு சாதகமாக்கி குழந்தை கீழே இறங்க ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை உங்களுக்கு பேக் பெயின் அதிகமா இருந்தா இந்த படத்துல இருக்கிற மாதிரி நாலு கால்ல நிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், முடிஞ்ச வரைக்கும் மல்லாந்து படுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கும் குழந்தைக்கும் போற ரத்த ஓட்டத்தை குறைக்க வாய்ப்பு இருக்கு. நம்மளோட அடுத்த கருவி தொடுதல். இது உங்க பார்ட்னருக்கான ஒரு ஸ்பெஷல் பவர்னே சொல்லலாம். பிரசவ நேரத்துல அவங்க எப்படி ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி உங்களுக்கு உதவ முடியும்னு இப்ப பார்க்கலாம். இங்க ரெண்டு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான மசாஜ் டெக்னிக்ஸ் இருக்கு. ஒன்னு எஃப்ளூராஜ். இது வேற ஒன்னும் இல்ல, உங்க பார்ட்னர் அவங்க விரல் நுனியால உங்க வயித்துல மென்மையா தடவி கொடுக்கறது. இது நம்ம கேட் கண்ட்ரோல் தியரி படி வலி சிக்னலை விட வேகமா மூளைக்கு போய் அதோட கவனத்தை திசை திருப்பும். ரெண்டாவது கவுண்டர் பிரஷர். உங்களுக்கு முதுகு வலி அதிகமா இருந்தா கீழ் முதுகுல நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிக்கிறது. இத வலியா நல்லா குறைக்கும். நம்மளோட நாலாவது கருவிக்கு ஒரு செல்ல பேர் இருக்கு, லிக்விட் எபிடியூரல். அவங்க அது தண்ணி தான். வலிய சமாளிக்கவும் ரிலாக்ஸ் பண்ணவும் இது ஒரு சூப்பரான கருவி. சரி, வெந்நீர் அப்படி என்ன மேஜிக் பண்ணுது? அது உங்களை ரிலாக்ஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை குறைக்குது. தசைகளுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகறதால தசைப்பிடிப்பும் குறையுது. அது மட்டும் இல்லாம தண்ணிக்குள்ள இருக்கும்போது உங்க உடல் எடை ரொம்ப லேசா ஃபீல் ஆகும். இதனால முதுகு வலியும் குறையும். முக்கியமா தண்ணியோட அந்த உணர்வு நம்ம கேட்ட மூடுறதுக்கு மூளைக்கு ஒரு பவர்ஃபுல்லான சிக்னல் அனுப்புது. இதுக்காக பெரிய செட்டப் எல்லாம் தேவையில்லைங்க. உங்க கீழ் முதுகுல வெந்நீர் ஷவர் படுற மாதிரி நின்னாலே போதும், அதுவே வலிய நல்லா குறைக்கும். ஒருவேளை உங்க ஹாஸ்பிட்டல்ல வாய்ப்பு இருந்தா வெதுவெதுப்பான தண்ணி இருக்கிற ஒரு டப்புல இருக்கிறது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். இது வரைக்கும் நாம எல்லா டூல்ஸையும் பார்த்துட்டோம். இப்போ நாம ஜெயிக்க வேண்டிய உண்மையான எதிரி யாருன்னு பார்க்கலாமா? அது வலி கிடையாது, அது இந்த பயம், இறுக்கம், வலி சைக்கிள் தான். நீங்க பயப்படும் போது உங்க உடம்பு இறுக்கமாகுது. அப்படி இறுக்கமான தசைகள் வேலை செய்யும் போது வலி அதிகமாகுது. இது ஒரு விஷவட்டம் மாதிரி. பாருங்க, பிரசவ வலியை நினைச்சு பயம் வருது. அந்த பயம் உங்க உடம்ப டைட்டாக்குது. டைட்டான உடம்புல வலி இன்னும் அதிகமாகுது. அதிக வலி இன்னும் அதிக பயத்தை உருவாக்குது. இது இப்படியே போயிட்டே இருக்கும். ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த சைக்கிளை நம்மால உடைக்க முடியும். எப்படி? நம்ம கையில இருக்கிற அந்த நாலு கருவிகளை வச்சுதான். உங்க சுவாசம், உங்க அசைவு, உங்க பார்ட்னரோட தொடுதல், இதமான வெந்நீர், இது ஒவ்வொன்னுமே அந்த பயங்கிற கண்ணியை உடைக்கிற சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புரிஞ்சுக்கோங்க, நீங்க வலியோட சண்டை போடல, பயத்தை தான் ஜெயிக்கிறீங்க. இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான ப- இப்ப பாருங்க, உங்ககிட்ட சயின்ஸ் இருக்கு, டூல்ஸ் இருக்கு. இனிமே பிரசவங்கிறத பயப்பட வேண்டிய விஷயம் இல்ல. அது உங்க உடலோட சக்தியை நீங்க கொண்டாட வேண்டிய ஒரு தருணம். வலி இருக்கலாம், ஆனா அதனால வேதனை வரணும்னு அவசியம் இல்ல. இப்போ சொல்லுங்க, இந்த அறிவை வச்சு உங்க பயத்தை எப்படி சக்தியா மாத்த போறீங்க?